வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸோ கிரகச்சேர்க்கைகள் வரிசையிலே நாம் ஒரு ஒரு ராசியாக பார்த்து முடிச்சிட்ருக்கோம். இன்றைக்கி தான் கடைசி ராசி மீன ராசி. 11 வீடுகளை பார்த்துட்டோம். இது 12வது வீடு. இதோட இந்த துஸ்தானாதிபதிகள் சேர்க்கை முடியுது. அடுத்தது யோகாதிபதிகளை பார்க்கலாம். ஸோ இந்த சீரீஸோட, இந்த வீடியோவோட இந்த சீரீஸை முடிச்சிக்கலாம். மீனபாவத்துக்கு வாங்க. மீனத்திலிருந்து 6வது வீடு யார் வீடு? சிம்மம், சூரியன். 8 துலாம் சுக்கிரன், 12 கும்பம் சனி. அப்போ சூரியன், சுக்கிரன், சனி இவங்க தான் இந்த மீன வீட்டிற்கு 6, 8, 12 அதிபதிகளாக வராங்க. 12ஆம் பாவம் பொதுவாகவே நம்ம பாதங்களை குறிக்கக்கூடியதாக இருக்குது. கால்கள், குறிப்பாக கால் பாதங்கள். நம்ம கால் பாதம் தான் என்ன பண்ணுதுங்க, நம்ம என்டையர் பாடி வெயிட்டையும் தாங்கி நிற்கிது. இந்த பூமியில் ஸ்பரிசம் வந்து நம்ம உடம்பு படுறது இல்லைங்க, பாதம் தான் பட்டுட்ருக்கு. சாதாரணமாக நினைக்காதீங்க. 12ஆம் பாவம் அயனசயன போகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நித்திரை சுகம், சிற்றின்ப யோகம், சிற்றின்ப போகத்தை சொல்கிறது. அங்கே தான் வந்து சுக்கிரன் என்ன ஆகிறாருங்க, உச்சமடைகிறார். அப்போ இந்த 12ஆம் பாவத்துக்கு ஒரு அவயோகம் ஏற்படும் போது என்ன ஆகுது? சிற்றின்பம் பாதிக்கப்படும். ஏற்கனவே இந்த சனி சுக்கிரன் காம்பினேஷனை இன்னொரு இடத்துலையும் சொல்லியிருக்கோம். பழைய வீடியோவை எடுத்து பாருங்கள். மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா இவங்க என்ன வராங்க, 8, 12 அதிபதிகளாக வந்துடுவாங்க. அங்கே 8 கூடிய சனியாகவும் 12 கூடிய சுக்கிரனாகவும் வந்துடுவாங்க. ஆனால் இங்கே 8 கூடிய சுக்கிரனாகவும் 12 கூடிய சனியாகவும் வராங்க. மாறுது, அவ்வளோதான். 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் மாற்றிக்குது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேருமே வந்துடுறாங்களா இல்லையா? அங்கே 6 கூடிய செவ்வாய் வந்தார், இங்கே 6 கூடிய சூரியனாக வந்துடுறார், அவ்வளோதான். ஸோ வெளிநாடு செல்லக்கூடிய பாவம் 12ஆம் பாவங்கிறது கடல் கடந்து செல்லக்கூடியது. உங்களுடைய ஃபிக்ஸட் டெபாசிட்டு. அதனால தான் குரு வந்து இந்த 12ஆம் பாவத்துக்கு அதிபதிங்கிறதால தான் குரு வந்து பெருந்தனத்துக்கு அதிபதி என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இவங்க வந்து எப்படி போடுறது பண்ணுறதெல்லாம் இவங்களால் வெளிநாடுகளுக்கு போய் சம்பாதிப்பது என்பதெல்லாம் இவங்களுக்கு சற்று கடினமான விஷயமாக இருக்கும். அங்கே போய் பிரச்சனையில் மாட்டுறது, பாஸ்போர்ட்டில் கோளாறு, இந்த மாதிரி வீசாவில் கோளாறு, ஏஜென்ட்டுகளை நம்பி ஏமாந்து போய் வெளிநாட்டில் போய் பாதிக்கப்படுறது, இவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் இந்த தொடர்புகள் இருந்து கொண்டிருக்கும். சூரியன் சுக்கிரன் நிரந்தரமாக கூட்டணி தான், 6, 8 கூடியவங்க.
ஸோ இந்த கிரகம் தனியாக ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதனோ மற்ற கிரகங்களோ இல்லாமல் சூரியன் சுக்கிரன் மட்டும் தனியாக போய் நின்றுட்டுருக்கும். அங்கே சனிசாரம் எக்காரணம் கொண்டு வந்துடக்கூடாது. சனிசாரணம் வந்தால் காலி. 12ஆம் பாவத்தினுடைய ஆகாத கிரகங்கள் என்று சொல்லப்பட்ட 6, 8, 12 அதிபதிகள் ஒன்று சேரக்கூடாது. இந்த சூரியன் சுக்கிரன் நினைவு என்பது நிறைய பேர் அந்த சூரியன் சுக்கிரனை வச்சு இது திருமணமாகி குழந்தை பாக்கியம் இருக்காது, இது வந்து இந்த விந்து வந்து இதாகிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த 12ஆம் பாவத்துக்கு இவங்க 6, 8, 12 வர்றதால தான் போகம் பாதிக்கப்படுகிறது. அங்கே விஷயம் வந்து ஒரிஜினலான விஷயம் அங்கே தான் இருக்குது. மற்றபடி இது இவங்க இந்த கிரகச்சேர்க்கையினால் இது வருது அப்படிங்கிறத சொல்லிட முடியாது. ஏன்னா முக்கூட்டு கிரகம் இவங்க ஒட்டுக்காக தான் இருந்தாகணும். இவங்க வந்து சுக்கிரன் வந்து சூரியனை விட்டு 40-45 டிகிரிக்கு மேலே போகவே முடியாது. மூணாவது கட்டங்கிறதே அதிகபட்சம். சூரியன்லேருந்து 45 டிகிரி தான் அதிகபட்சம், அதுக்கு மேலே அவரால் போக முடியாது. அப்போ முக்கூட்டு கிரகங்களில் சூரியன், புதன், சுக்கிரன் வந்துடுவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த டிகிரி மாற்றங்கள் அதிகமாக இருக்கும்போது அவங்களால சூரியன்லேருந்து ரொம்ப தொலைவில் போனால் சுக்கிரன் வந்து திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. பட் அதெல்லாம் என்ன லாஜிக்குங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இது வந்து லாஜிக் எது? சூரியன் சுக்கிரன் நினைவுங்கிறது 12ஆம் பாவத்திற்கு அயனசயன போகத்திற்கு வேட்டு வைக்கக்கூடியது 6, 8, 12. அதுக்கு 6, 8, 12 அதிபதிகளாக வரக்கூடிய சூரியன் சுக்கிரன் சனி காம்பினேஷன். இதில் யாராவது 2 பேர் வந்துட்டாலும் மூணாவது கிரகத்தினுடைய சாரம் வாங்கக்கூடாது. 2 பேர் வந்தாலே கடுமையான பாதிப்பை தரும். மூணாவது வந்துட்டால் மிக கடுமையான பாதிப்புகளை தரும். ஏற்கனவே மூணாம் பாவங்கிறது வீரியஸ்தானம்னு பார்த்துருக்கோம். வீரியம் கெட்டு போனால் தான் இங்கே என்ன ஆகுங்க, அயனசயனம் பாதிக்கப்படும். ஸோ ஒன்றுக்கு ஒன்று எல்லாமே இன்டர்லிங்க்டு தாங்க. எதுவுமே வந்து அந்த மாதிரி அந்த காலத்தில் பெரியவங்க வச்சதில் வந்து எல்லாமே வந்து நுணுக்கமாக ஆய்வு செய்து வைக்கப்பட்ட விஷயங்கள், மிகவும் பிரமிப்பான விஷயங்கள். இதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது நமக்கு வந்து அடேங்கப்பா இந்த பிறவி பத்தாது போல இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். ஏகப்பட்ட விஷயங்கள் இங்கே உள்ளே புதைந்து கிடக்கிறது என்பதை நாம் ஆய்வு செய்ய செய்ய தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்குதுங்க. இந்த 12 பாவம் 27 நட்சத்திரத்தில் இவ்வளோ விஷயங்களை அடைக்க முடியுமாங்கிற ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஸோ இந்த துர்ஸ்தானாதிபதிகள் சேர்க்கையே இவ்வளோ விஷயங்களை கொண்டு வந்திருக்கு. இந்த 12 வீடியோவை பார்த்து இதை நோட்ஸாக எழுதி வச்சிங்கன்னா தனியாக ஒரு புக்காகவே பப்ளிஷ் பண்ணலாங்க, அந்தளவு இதில் விஷயம் இருக்குது. ஸோ இந்த 12ஆம் பாவம் என்று சொல்லப்பட்ட அயனசயனத்தை பாதிக்கக்கூடிய காம்பினேஷன் தான் இந்த சனி சுக்கிரன் நினைவு மற்றும் சூரியன் சுக்கிரன் நினைவு. சனி சூரியனும் கிட்டத்தட்ட அதே தான், 6, 12 அதிபதிகள் சேர்க்கை. நம்ம 8ங்கிறது கடுமையான பாதிப்பு கொடுக்கும். அதனால் 8, 12, 8, 6ன்னு இதை ரெண்டாக பிரித்து சொல்லிகிட்டு இருக்கோம். மூணாவதாக ஒரு காம்பினேஷனும் இதுக்குள்ளே இருக்குது. அப்போ இந்த 3 கிரகங்களும் என்னவாக இருக்கலாம், ஒன்றோட ஒன்று கலந்து இன்னொரு கிரகத்துடைய சாரம் வாங்குவது சிறப்பில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அதனால் இந்த சனி சுக்கிரன் இணைவு அல்லது சூரியன் சுக்கிரன் இணைவு இன்னொரு கிரகத்தோட சாரம். இப்போ சூரியன் சுக்கிரன் இணைஞ்சிச்சுன்னா சனியோட சாரம் வாங்கக்கூடாது. பூச அனுஷம் உத்திரட்டாதியில் இவங்க ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் நின்று அந்த காம்பினேஷன் ஆகக்கூடாது. இல்லையா இந்த சுக்கிரன் சனி இவங்க காம்பினேஷன் எங்கே இருக்கக்கூடாது? சூரியன் சாரத்தில் இருக்கக்கூடாது. கார்த்திகை உத்தரம் உத்திராடத்தில் இருந்தால் கண்டிப்பாக அயன சயனமும் போகமும் மூன்றாம் பாவம் என்று சொல்லப்பட்ட வீரியமும் இங்கே பாதிக்கப்படுகிறது என்பதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ இந்த சுக்கிரன் சனி இணைவு வந்து மூணாம் பாவத்திலையும் வந்துடுது, 12ஆம் பாவத்திலையும் வந்துடுது. அதனால தான் வீரியம் மற்றும் அல்ல விபத்து கண்டங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்குது. அங்கே செவ்வாய் மெயின் ரோல் ப்ளே பண்ணுவார். விபத்து கண்டங்கள்னு வரும்போது செவ்வாய் வந்து அங்கே மெயின் ரோலாக வந்துடுவார். இங்கே அயனசயன போகத்தில் அதே மாதிரி வெளிநாட்டு பிரயாணங்களிலே பிரச்சனை, தூரதேச பிரயாணங்களிலே பிரச்சனை, வெளியே போயிட்டு நம்மளால் வந்து சர்வே பண்ண முடியாமல் ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்துட்டு அடிமையாக இருந்துட்டு திரும்ப வர்றவங்க ஜாதகத்துலலாம் இந்த காம்பினேஷன் நிறைய இருக்கிறத பார்க்க முடியும். 12ஆம் பாவம் அல்லது அவங்க லக்னத்துக்கு ஒரு 12ஆம் பாவம் இருக்குமா இல்லையா, அதுக்கு துஸ்தானாதிபதிகள் சேர்க்கை இருக்கும். அதனால் நீங்கள் நான் காலபுருஷனுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் உங்களோட ஜென்ம லக்னத்துக்கு இதை அப்படியே அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா, அதனால தான் 12 ராசியும் தனித்தனியாக எடுத்து ஆய்வு பண்ணி நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஸோ உங்கள் ஜென்ம லக்னத்திற்கு எந்த பாவம் 12ஆம் பாவமாக வருகிறது என்று பாருங்கள். அதற்கு துஸ்தானாதிபதிகள் சேர்க்கை இருந்து அதிலே ஒரு ஒரு தசாபுத்தி நடத்தும் போது வெளிநாடு போகிறது வரை தான் சர்வஜாக்கிரதையாக போயிட்டு வரணும். ஸோ அதில் வந்து நீங்கள் சரியான விசா இருக்கா, சரியான இருக்கா, ஏஜென்ட்டுகளை நம்பி போகக்கூடாது. நிறைய போய் அங்கே போய் மாட்டிக்கிட்டு சரியான ஏஜென்ட் மூலிமா போயிட்டு அவங்க எதுக்காக போனாங்களோ அந்த இதையே முடிக்க முடியாமல் கடனை அதிகப்படுத்திக்கிட்டு வர்றவங்களெல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சர்வஜாகிரதையாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த கிரக இணைவுகளை அப்படி இருக்கும்போது நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போங்க. போகும்போது சர்வ ஜாக்கிரதையாக போய் அங்கே போய் இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய விஷயம். அதே போல் கண்டிப்பாக அவங்க மனைவிகளை பிரிஞ்சு இப்போ அந்த வெளியே போயிடுறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இல்லற வாழ்க்கையை விட துறவரம் தான் அதிகமாக இருக்கும். ரொம்ப நாள் வந்து மனைவி பிரிஞ்சு வெளியே இருக்கிறவங்கள்ட்ட கண்டிப்பாக அந்த போகத்திற்கு இடமில்லாமல் போய்விடுகிறது. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து என்ன பண்ணணுங்க, இந்த கிரக இணைவை வைத்து இந்த பாவம் பாதிக்கப்படுகிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதோட நான் முதலே சொன்ன மாதிரி இதோட இந்த துஸ்தானாதிபதியுடைய சேர்க்கை கூட்டணி என்பதை 12 பாவங்களுக்கு முடித்துவிட்ட காரணத்தினாலே அடுத்த சீரீஸ்லேருந்து யோகாதிபதிகள், யோகத்தை செய்யக்கூடியவர்கள், இந்த பாவத்துக்கு எது யோகத்தை செய்கிறது என்பதை அடுத்த சீரீஸ்லேருந்து நம்ம பார்க்கலாம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவிலே உங்களை சந்திக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.